Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் இரட்சிப்பின் வார்த்தை என்ற விசேஷித்த இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமானவர்களே, இன்னைக்கு தியானிக்கக்கூடிய அந்த தியான வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள். பாருங்க, ஒரு சிநேகிதன், ஒரு நண்பன், ஒரு நண்பனுக்கு சொல்லுகிற அறிவுரை, அந்த அறிவுரை அந்த சிநேகிதன் அவனை அழிப்பதற்காக அல்ல, அவனை திருத்துவதற்காக, திரும்ப செய்வதற்காக என்ன செய்யப்படுகிறது, அவனுக்கு சொல்லப்படுகிறது. பாருங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸே பிடிக்காது. நிறைய நேரத்துல அவங்களுக்கு சொல்லப்படுற அந்த அட்வைஸுகளை அவங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக இதை பார்க்கிற தேவனுடைய பிள்ளைங்க, உங்களுக்கு ஒரு சிலவங்க உபதேசம் பண்றாங்களா, அது அழிவதற்காக அல்ல, அழிவதற்காக அல்ல. பாருங்க தேவனுடைய பிள்ளைகளை, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையுள்ளவைகள். அவன் ஏன் அடிக்கிறான்? அவன் ஏன் உங்களுக்கு அறிவுரை சொல்லணும்னு நினைக்கிறான்? யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா இருக்கணும், நீங்க தேவனுக்குள்ள சரியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. சபைகளில கூட உங்களுக்கு ஊழியக்காரர்கள் என்ன செய்வாங்க, உங்களுக்கு அது சுட்டி காட்டுவார்கள். வாலிபர் கூட்டத்துல போனீங்கன்னா வாலிபர் கூட்டத்துல இருக்கிற வாலிபர் லீடர்ஸ் என்ன செய்வாங்க, அதை சுட்டி காட்டுவார்கள். ஆனா தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க அநேக நேரத்துல சத்துருவிடம் முத்தங்களை எப்படி செய்றீங்க, அதுதான் எனக்கு இன்பம், அது எனக்கு போதும், அதுவே எனக்கு சந்தோஷம்னு சொல்லி நினைக்கிறீங்க. பாருங்க தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி சத்துரு காண்பிக்கிற காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, உங்களை பாதாளத்துக்கு கொண்டு போயிடும், உங்களை நரகாக்கினைக்கு கொண்டு போயிடும். அப்படி நீங்க இராதபடி உங்கள் சிநேகிதன் அடிக்கும் அடிகள் எப்படி இருக்குது? நிறைய பேர் அடிச்சா வலிக்குது, அடிச்சா நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன், அடிச்சா என்ன செய்ய மாட்டேன், பழக மாட்டேன், இப்படிலாம் இருப்பீங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை ஆண்டோட வார்த்தை சொல்லுகிறது, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் எப்படி இருக்குதான், உண்மை உள்ளவைகள். சத்துரு முத்த எடுதா ஏதோ உங்களை வஞ்சிக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு எது செஞ்சாலும் பரவாயில்ல பரவாயில்ல தட்டி கொடுக்குறாங்களா தேவ பிள்ளைகள், அவங்க இடத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களை கடிந்து கொள்ளும் போது, உங்களை வையும் போது நீங்க என்ன செய்யணும், நீங்க இந்த அடிகளை ஏற்றுக்கொள்ளணும். அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ஏற்றதா இருக்கும். தேவ பிள்ளைகளை அவங்க பாருங்க, நீங்க நலமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா ஒரு சில நேரத்துல ஒரு சிலருடைய அந்த உபதேசங்களை நீங்க என்ன செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அது நன்மை நல்லா இருக்குதான்னு பாருங்க. அது தீமையா நன்மையா, அது நல்லா இருக்குதா என்பதை நீங்க தான் என்ன செய்யணும், நீங்க தான் பார்க்கணும். அதுக்கு என்ன, சிநேகிதன் அடிக்கிற அடிக்கும் சத்துரு இடுகிற முத்தத்துக்கும் என்ன வித்தியாசம்? சிநேகிதன் அடிக்கிற அடிகள் உண்மை உள்ளவர்கள், ஆனா சத்துரு இடும் முத்தம் எப்படி இருக்குது? வஞ்சனையா இருக்குது. நீங்க ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். இந்த காரியத்துல நீங்க மிகுந்த தெளிவுள்ளவர்களா இருக்கணும் தேவனுடைய பிள்ளைகளை. ஆகவேதான் உங்களுக்கு இந்த வேலையில இந்த நாளில இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். சிநேகிதன் அடிக்கிற அடிகள் உண்மை உள்ளவர்கள். உண்மை உள்ள இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய மலை பிரசங்கத்துல சொல்லும் பொழுது அநேகருக்கு அந்த வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குது, ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா பாருங்க, அந்த வார்த்தையின்படி வாழும்போது, அந்த வார்த்தையின்படி நிலைத்திருக்கும் போது, அந்த வார்த்தையின்படி நம்ம நிற்கும் பொழுது தேவன் நிச்சயமா என்ன செய்வாரு, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயமா செய்வார். ஆகவே தேவ பிள்ளைகளை நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. தேவனாலே எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும், நம் தேவனாலே எல்லாம் கூடும். ஆகவே உங்களுக்கு அறிவுரை கூறுவங்களை, உங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்களை நீங்க என்ன செய்யாதீங்க, அவங்கள வெறுக்காதீங்க, அவங்கள ஓரங்கட்டணும்னு நினைக்காதீங்க. பாருங்க, அருமையான வார்த்தை, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மை உள்ளவைகள். இன்னைக்கு டிவி பார்க்காத, நைட்ல ரொம்ப நேரம் செல்போனு நோண்டாத, என்ன செஞ்சுன்னு இருக்கிற, யார்கிட்ட பேசுறேன்னா எப்படி இருக்குது, கோபமா இருக்குது. நிறைய பேர் கோவப்படுறாங்க. தகப்பன் தாய் பேசுனா கூட என்ன செய்யறாங்க, கோபப்பட்டு தகப்பனிடத்துல தாயின் இடத்துல பேசாம போறாங்க. உங்களுக்கு உண்மையான ஒரு சிநேகிதன் இருக்குவாங்க அப்படின்னாக்கா உங்க தாய் தகப்பனை விட ஒரு நல்ல சிநேகிதன் உங்களுக்கு யாருமே கிடையாது தேவனுடைய பிள்ளைகளை. ஆகவேதான் இந்த வேளையில உங்களோடு கூட பேசுகிற இந்த வார்த்தை, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மை உள்ளவர்கள். அது உங்களை வாழ வைக்கும், அது உங்களை வழி நடத்தும், அது உங்களை சீர்படுத்தும் தேவனுடைய பிள்ளைகளை.